இந்தியாவுக்கு மிஷனரியா வந்த எட்வர்ட் பெரோனட் ஸ்காட் இவர் ஒரு வழியில தனியா நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆதிவாசிகளுடைய கொலை கூட்டம் ஈட்டிகளோட அவரை சூழ்ந்துகிட்டாங்க. இவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாம தன்னுடைய பெட்டியை திறந்து வயலின் இசைக்கருவியை எடுத்து அதை மீட்டிக்கிட்டே இந்த பாடலை பாட ஆரம்பிச்சாரு.
எல்லாருக்கும் மா உன்னதர் கர்த்தாதி கர்த்தரே, கர்த்தாதி கர்த்தரே, மெய்யான தெய்வ மனிதர் நீர் வாழ்க, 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 நீர் வாழ்க இயேசுவே.
இந்த பாட்டை அந்த ஆதிவாசிகள் மெய்மறந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எல்லா ஜனங்களும் எல்லா ஜாதிகளுங்கிற சரணத்தை பாடும்போது தங்களுடைய ஈட்டியை தாழ்த்திக்கிட்டு கண்ணீர் மல்க நின்னாங்க. பிறகு இவர் அந்த நற்செய்தியை கூறி அந்த நாளில் தன்னுடைய உயிரை காத்ததோட நற்செய்தியை அறிவிக்கும் பணியவும் செய்ய ஆண்டவர் உதவி செஞ்சாரு. இந்த பாட்டை எழுதின எட்வர்ட் பெரோனட் ஸ்காட் இங்கிலாந்துல 1726வது வருஷம் பிறந்தாரு. அவர் தன்னுடைய அப்பாவை போலவே திருச்சபை போதகரா இருந்தாரு. திருச்சபையின் மந்த நிலையை வெறுத்தாரு. ஒரு முறை அவரு, நான் இங்கிலாந்தின் திருச்சபை ஐக்கியத்துல வளர்ந்து அதிலேயே மரிக்க போறேன், ஆனா இத்திருச்சபையின் அர்த்தமில்லாத நடத்தைகளை நான் வெறுக்கிறேன்னு எழுதினாரு. வாலிபனான எட்வர்டுக்கு ஜான் வெஸ்லியின் மீது மிகுந்த மதிப்பும் உயர்வான எண்ணமும் இருந்துச்சு. அதனால அவர் திருச்சபை ஊழியத்தை விட்டுட்டு சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேல வெஸ்லியின் ஊழியங்களுக்கு தீவிரமா ஈடுபட்டாரு. பவுலுக்கு தீமோத்தேயு போல வெஸ்லிக்கு எட்வர்டு இருந்தாரு. வெஸ்லியின் ஊழியங்களுக்கு எதிராக கடும் எதிர்ப்பு தோன்றின நாட்கள்ல எட்வர்டு வைராக்கியமா இவ்வூழியத்துக்கு முன்னால நின்று செயல்பட்டாரு. ஒரு முறை ஒரு ஊர்ல வச்சு அவரை சேற்றிலையும் சகதியிலும் புரட்டி எடுத்தாங்க, கல்லெறிஞ்சாங்க. ஆனா அவரு ஜான் வெஸ்லியின் மீது மிகுந்த அன்புள்ளவரா இருந்தாரு. என்னதான் ஜான் வெஸ்லியின் ஊழியங்கள்ல ஈடுபாடு கொண்டிருந்தாலும் எட்வர்டு தனித்தன்மை உள்ளவரா இருந்தாரு. ஒரு முறை வெஸ்லி போதகர்கள் தவிர மற்ற பிரசங்கிமார் நற்கருணை கொடுக்க முடியாதுன்னு தீர்மானம் எடுத்தபோது அதை எதிர்த்து அவருடைய ஊழியத்திலிருந்தே விலகிட்டாரு. உணர்ச்சிகரமான ஈடுபாட்டோடு ஊழியம் செஞ்ச எட்வர்டுக்கு பாட்டு எழுதுவது தானாகவே வந்த கலையா இருந்துச்சு. இவர் தன்னுடைய 58வது வயசுல இந்த பாட்டை எழுதியிருக்கிறாரு. அவருக்கு நண்பனா இருந்த தச்சு வேலை செஞ்ச ஆலிவர் கோல்டன் அப்படிங்கிறவர் தான் இசையமைச்சு கொடுத்திருக்கிறாரு. இந்த பாடல் கிறிஸ்தவ ராஜ்யத்தின் தேசிய கீதம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த பாடலை நாம தொடர்ந்து பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா?